சஞ்சீவ கொ*லை; துப்பாக்கிதாரியின் மற்றுமொரு குற்றச்செயல் அம்பலம். பிரபல பாதாள உலக குழு தலைவரான கணேமுள்ள சஞ்சீவவின் கொலையுடன் தொடர்புடைய துப்பாக்கிதாரியால் மேற்கொள்ளப்பட்ட மேலும் ஒரு குற்றச்செயல் தொடர்பில் தகவல்கள் வெளியாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த சந்தேக நபர் 13/12/2024 அன்று கந்தானை போலீஸ் பிரிவின் மாவத்தை பகுதியில் உள்ள ஒரு வீட்டின் மீது T56 துப்பாக்கியால் துப்பாக்கி சூடு நடத்தியவர் என்பது தெரிய வந்துள்ளது. இச்சம்பவம் வெளிநாட்டில் வசிக்கும் ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியின் வழிகாட்டுதலின் கீழ் மேற்கொள்ளப்பட்டதாகவும் தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக கொழும்பு குற்றவியல் பிரிவு போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கடந்த பிப்ரவரி 19ஆம் தேதி புதுக்கடை நீதவான் நீதிமன்றத்தில் திட்டமிட்ட குற்றவாளியான கணேமுள்ள சஞ்சீவ என்பவரை சுட்டுக் கொன்ற வழக்கில் துப்பாக்கிச்சூடு நடத்திய 27 வயதான சமிந்த தில்ஷான் பியூமங்க கந்தனாராய்ச்சி தற்போது 90 நாள் தடுப்பு காவல் உத்தரவின் பேரில் தடுத்து வைக்கப்பட்டு கொழும்பு குற்றவியல் பிரிவால் விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. கிழக்கில் இயங்கும் தீவிரவாத குழு விசாரணைகள் தீவிரம். கிழக்கு மாகாணத்தின் கல்முனை பகுதியில் இயங்கும் ஒரு தீவிரவாத அமைப்பு குறித்து புலனாய்வு தகவல்கள் கிடைத்துள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நளிந்த ஜாயதிச தெரிவித்துள்ளார். இன்றைய தினம் நடைபெற்ற வாராந்த அமைச்சரவை செய்தியாளர் சந்திப்பில் பேசிய அவர், பாதுகாப்பு படையினர் நிலைமையை உன்னிப்பாக கண்காணித்து வருவதாக கூறினார். கிழக்கு மாகாணத்தை தளமாக்கிக் கொண்டு அத்தகைய குழு பற்றிய தகவல்கள் உள்ளன. மேலும் உளவுத்துறை மற்றும் பாதுகாப்பு படைகள் அது தொடர்பான விவரங்களை வெளியிட்டு வருகின்றன என்று குறிப்பிட்டார். பாதுகாப்பு செலவின் தலைப்பு தொடர்பான விவாதங்களின் போது ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவும் இந்த விடயத்தை உரையாற்றியதாக அவர் மேலும் குறிப்பிட்டார். இருப்பினும் பாதுகாப்பு படையினர் தற்போது விழிப்புடன் இருப்பதாகவும் நிலைமையை தீவிரமாக மதிப்பிட்டு வருவதாகவும் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ வலியுறுத்தியுள்ளார்.
ඉංග්‍රීසි පුවත්පතක තිබුණා ඇමති ආනන්ද විජේපාල කෝට් කරමින් මුස්ලිම් නැගෙනහිර කල්මුනේ ප්‍රදේශයෙන් මුස්ලිම් අන්තවාද කණ්ඩායමක් බිහි වෙලා තියෙනවා කියලා.
පළාත කේන්ද්‍ර කරගනිමින් වැනි යම් කණ්ඩායමක් පිළිබඳව තොරතුරු ලැබීමක් තමයි තියෙන්නේ. ඒ පිළිබඳව.
உள்ளூராட்சி தேர்தல் தபால் மூல வாக்கு விண்ணப்பம் கோரல் ஆரம்பம். உள்ளூராட்சி தேர்தலில் தபால் மூலம் வாக்களிப்போரிடமிருந்து விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்ளும் காலம் எதிர்வரும் 12ஆம் தேதி நள்ளிரவுடன் நிறைவடையும் என்று தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. விண்ணப்பதாரர்கள் முறையாக பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை குறித்த திகதிக்குள் அந்தந்த மாவட்ட தேர்தல் அலுவலகத்தில் சமர்ப்பிக்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். எந்தவொரு காரணத்துக்காகவும் தபால் மூல விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்வதற்கான கால அவகாசம் நீடிக்கப்படாது என ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. தேர்தல் ஆணைக்குழுவின் உத்தியோகபூர்வ வலைதளத்தை பார்வையிடுவதன் மூலமும் விண்ணப்பதாரர்கள் தபால் வாக்கு விண்ணப்ப படிவங்களை பெற்றுக் கொள்ளலாம்.
இலங்கை குறித்து மகிழ்ச்சியான அறிவிப்பை வெளியிட்ட IMF. இலங்கையின் எதிர்காலம் சிறப்பானதாக அமையும் என சர்வதேச நாணய நிதியத்தின் தூதுக்குழு பிரதானி கலாநிதி பீட்டர் ப்ரூவர் தெரிவித்துள்ளார். இலங்கையின் நீடிக்கப்பட்ட கடன் வசதியின் மூன்றாவது மதிப்பாய்வு நிறைவடைந்ததை தொடர்ந்து சர்வதேச நாணய நிதியத்தின் நிர்வாக குழு கலந்து கொண்டு ஊடகவியலாளர் சந்திப்பில் இன்றைய தினம் காலை பங்கேற்ற போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். இதன்போது மேலும் தெரிவித்த அவர், எதிர்காலத்தில் இலங்கை மக்கள் நாட்டை விட்டு வெளியேறாத சூழல் உருவாகும் எனவும், கடந்த பொருளாதார நெருக்கடி காலத்தில் இலங்கையை விட்டு வெளியேறியவர்கள் மீண்டும் எதிர்காலத்தில் நாட்டுக்கு திரும்புவார்கள் என்றும் நம்பிக்கை வெளியிட்டார். இஷாரா குறித்து தகவல் வழங்குபவர்களுக்கு 12 லட்சம் ரூபாய். திட்டமிட்ட குற்றவாளியான சஞ்சீவ குமார சமரரத்ன எனப்படும் கணேமுள்ள சஞ்சீவ சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவத்தின் முக்கிய சந்தேக நபரான பெண்ணை கைது செய்வதற்கு சரியான தகவல்களை வழங்குபவர்களுக்கு 1.2 மில்லியன் ரூபாய் ரொக்க பரிசு வழங்கப்படும் என்று போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது. போலீஸ் ஊடக பிரிவு வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிப்ரவரி 19ஆம் தேதி புதுக்கடையில் உள்ள புதுக்கடை இலக்கம் 5 நீதவான் நீதிமன்றத்துக்குள் கணேமுள்ள சஞ்சீவ என்ற ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளி சுட்டுக் கொல்லப்பட்டார். இந்த துப்பாக்கி சூட்டை நடத்திய துப்பாக்கிதாரிக்கு உதவிய மற்றும் உடந்தையாக இருந்த முக்கிய சந்தேக நபர் இஷாரா செவ்வந்தி என்ற 25 வயதுடைய பெண்ணாவார். துப்பாக்கி சூடு நடந்த நாளிலிருந்து அவர் இருக்கும் இடம் குறித்து சரியான தகவல்கள் எதுவும் இல்லாததால் சந்தேக நபரை கைது செய்வதற்கு சரியான தகவல்களை வழங்குபவர்களுக்கு ரூபா 1.2 மில்லியன் ரொக்க பரிசு வழங்க போலீஸ் தலைமையகம் முடிவு செய்துள்ளது. இதன்படி தகவல்களை வழங்கக்கூடிய தொலைபேசி எண்களாக கொழும்பு குற்றப்பிரிவு பணிப்பாளருடைய தொலைபேசி இலக்கமாக 071 85 91 727, கொழும்பு குற்றப்பிரிவு OIC-யினுடைய தொலைபேசி இலக்கமாக 071 85 91 735 இருக்கின்றது. தகவல்களை வழங்குபவர்களின் ரகசிய தன்மையை பாதுகாக்க இலங்கை போலீஸ் நடவடிக்கை எடுக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கொலை சம்பவம் தொடர்பில் கொழும்பு குற்றப்பிரிவு மேலும் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றது. எரிபொருள் விநியோகஸ்தர்களிடம் 5 மணி நேரம் வாக்குமூலம் பதிவு. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையான எரிபொருள் விநியோகஸ்தர்கள் சங்கத்தின் துணைத் தலைவர் குசும் சந்தநாயக்க மற்றும் சாந்த செல்வா உள்ளிட்ட பணிப்பாளர்கள் குழு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் இருந்து வெளியேறியுள்ளனர். இதன்போது அவர்கள் சுமார் 5 மணி நேரம் வாக்குமூலம் வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அரசாங்கத்தை அவமானப்படுத்தும் நோக்கில் எரிபொருள் விநியோக நடவடிக்கைகளை சீர்குலைக்க இந்த பிரதிநிதிகள் முயற்சிப்பதாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு முறைப்பாடு ஒன்று கிடைக்கப்பட்டிருந்தது. அதன்படி இந்த குழுவை இன்றைய தினம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் ஆஜராகுமாறு அறிவிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் கொக்குவில் பகுதியில் உள்ள களஞ்சிய சாலையில் நேற்று முன்தினம் இரவு இடம்பெற்ற வாள்வெட்டு சம்பவத்தில் இளைஞர் ஒருவரின் விரல் துண்டாக்கப்பட்டுள்ள நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. இதுகுறித்து மேலும் தெரிய வருகையில், கொக்குவில் பகுதியில் உள்ள களஞ்சிய சாலை ஒன்றிற்கு மோட்டார் சைக்கிளில் வருகை தந்த இருவர் களஞ்சிய சாலையினுள் இருந்த இளைஞரின் மீது வாள்வெட்டினை மேற்கொண்டு தப்பிச் சென்றுள்ளனர். இந்நிலையில் விரல் துண்டாடப்பட்டு யாழ் போதனா வைத்தியசாலையில் இளைஞன் அனுமதிக்கப்பட்ட நிலையில் விரலை பொருத்துவதற்கு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை மேலதிக விசாரணைகளை யாழ்ப்பாணம் போலீசார் முன்னெடுத்து வரும் நிலையில் சந்தேக நபர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. 25% வரி உயர்வு, அமெரிக்காவை பழிதீர்க்கும் முடிவில் கனடா, சீனா. தங்கள் தயாரிப்புகள் மீது வரிகளை விதிக்கும் அமெரிக்காவின் முடிவுக்கு கனடாவும் சீனாவும் அதே வழியில் பதிலளித்தன. டொனால்டு ட்ரம்ப் நிர்வாகம் 25% வரிகளை விதிக்கும் திட்டத்தை முன்னெடுத்தால் செவ்வாய்க்கிழமை முதல் 30 பில்லியன் கனடிய டாலர் மதிப்புள்ள அமெரிக்க பொருட்களுக்கு 25% வரிகள் விதிக்கப்படும் என்று கனேடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ தெரிவித்தார். 21 நாட்களுக்குள் 125 பில்லியன் கனேடிய டாலரை மதிப்புள்ள அமெரிக்க தயாரிப்புகளுக்கு கூடுதல் வரிகள் விதிக்கப்படும் என்றும் ட்ரூடோ அறிவித்தார். கனடா மற்றும் மெக்சிகோ மீது அமெரிக்கா விதித்த வரிகளில் எந்த மாற்றமும் இருக்காது என்று முன்னர் முடிவு செய்தபடி மார்ச் 4 முதல் அவை நடைமுறைக்கு வரும் என்றும் ட்ரம்ப் திங்களன்று தெரிவித்தார். கனடா மற்றும் மெக்சிகோவில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு 25% வரி விதிக்கப்பட்டது. மேலும் சீனாவில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு கூடுதலாக 10% வரி விதிக்கப்பட்டது. 30 நாள் இடைவெளிக்கு பிறகு கனேடிய பொருட்களுக்கு 25% வரியும் கனேடிய எரிசக்தி பொருட்களுக்கு 10% வரியும் விதிக்க அமெரிக்க நிர்வாகம் எடுத்த முடிவுக்கு எந்த நியாயமும் இல்லை என்று ட்ரூடோ கூறினார். அமெரிக்காவிற்குள் குடியேறுவதை தடுக்க தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. 1.3 பில்லியன் டாலர் மதிப்புள்ள எல்லை பாதுகாப்பு மேம்பாட்டு திட்டம் செயல்படுத்தப்பட்டுள்ளது. அமெரிக்க வர்த்தக நடவடிக்கை திரும்ப பெறப்படும் வரை அவர்களின் கட்டணங்கள் அமலில் இருக்கும் என்றும் ட்ரூடோ மேலும் கூறினார். 25% வரி விதிக்கப்பட்டால் அதை எதிர்கொள்ள நாடு தயாராக உள்ளது என்று மெக்சிகன் ஜனாதிபதி கிளாடியோ ஷீன்பாம் கூறினார். இதற்கிடையில் சீனாவும் பல்வேறு அமெரிக்க தயாரிப்புகளுக்கு வரிகளை விதித்தது. மார்ச் 10 முதல் சில அமெரிக்க தயாரிப்புகளுக்கு 10 முதல் 15% கூடுதல் வரிகள் விதிக்கப்படும் என்று சீன நிதி அமைச்சகம் ஒரு அறிக்கையில் அறிவித்துள்ளது. கோழி, கோதுமை, பருத்தி மற்றும் சோளத்துக்கு 15% வரியும் காய்கறி பொருட்களுக்கு 10% வரியும் விதிக்கப்பட்டது.